பிரம்மதேவர் அம்சத்தில் தன்னை சுற்றிலும் இருந்த இடம் முழுவதுமே சூன்யமாக இருப்பதைக் கண்டார். பூலோகம் தண்ணீரில் மூழ்கி போயிருந்தது. உலகத்தை புனருத்தாரணம் செய்தால் ஒழிய மறுபடியும் சிருஷ்டியை தொடங்க முடியாது என்பதை உணர்ந்தார். அப்பொழுது பகவான் கிருஷ்ணன் பூலோகத்தை புனர் நிர்மாணம் செய்வதற்காக தமத தேஜஸினால் மீனாகவும் ஆமையாகவும் வராகமாகவும் தோன்றினார். எல்லாவற்றின் ஆத்மாவாகவும் விளங்குகின்ற பரமாத்மாவானவர் இந்த பூலோகத்தை நிலை நிறுத்துவதற்காக வேத யக்ஞ மய ரூபமுடையவராக தோன்றினார். பூமியை தாங்கி எடுப்பதற்காக ஜலப்பிரளயத்தில் பிரவேசித்து வரும் பகவானைக் கண்டு பாதாள லோகத்தில் மூழ்கி கிடந்த பூமாதேவி மிகுந்த பக்தியோடு பிரார்த்தனை செய்தாள். ஏ பிரபு, சகல பூதங்களின் உருவமாகவும் பரமாத்மாவும் விளங்குகின்ற தங்களை நமஸ்காரம் செய்கிறேன். பிரபு, தங்களிடமிருந்து தோற்றுவிக்கப்பட்ட நான் இப்பொழுது தங்களால் காப்பாற்றவும் பட்டேன். பரந்தாமனே, தங்களை மீண்டும் நமஸ்காரம் செய்கிறேன். சகல பூதங்களையும் தோற்றுவிப்பவரும் காப்பாற்றுபவரும் அழிப்பவரும் தாங்களே. ஆதி காலத்தில் சிருஷ்டி காரியத்தை செய்வதற்காக விஷ்ணுவாகவும் பிறகு அவற்றை அழித்து தன்மயமாக்கிக் கொள்வதற்காக ருத்ரனாகவும் தோன்றுகிறீர்கள். ஏ கோவிந்தா, மிகப்பெரிய முனிவர்களால் தியானம் செய்யப்படுகின்ற தாங்கள் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு இருக்கிறீர்கள். பரபிரம்ம ஸ்வரூபமான தங்களின் நிஜ உருவத்தை அறிவதற்கு யாராலும் முடியாது. தாங்கள் எந்த உருவத்தை தரித்து அவதார ரூபமாக வருகிறீர்களோ அந்த ரூபத்தையே தேவர்களும் வழிபடுகிறார்கள். பரபிரம்மமாகிய தங்களை மோட்சத்தை அடைய வேண்டும் என்று விருப்பத்தோடு ஆராதனை செய்பவர் மோட்சத்தை அடைகிறார்கள். பகவான் வாசுதேவனை ஆராதனை செய்யாமல் யாரால் தான் மோட்சத்தை அடைய முடியும்? தங்களுடைய உருவத்தை மனதினால் கிரகிக்கும் சக்தி உடையவர்கள் கண்கள் முதலான புலன்களால் தங்களை கிரகித்து புத்தியினால் அந்த உருவத்தை முழுமையாக்கிக் கொள்கிறார்கள். தாங்கள் என்னிலும் என்னுடைய உருவத்திலும் கூட இருக்கிறீர்கள். ஆயினும் தங்களை அந்நியமாக கருதி விரும்பி அடையக்கூடிய தகுதி உடையவளாகவே நான் இருக்கிறேன். தங்களால் உண்டாக்கப்பட்டு தங்களையே தியானம் செய்தபடி இருக்கின்ற காரணத்தினாலேயே என்னை மாதவி என்று அழைக்கின்றார்கள். இவ்வாறாக பூமியை தாங்கிக் கொண்டிருந்த பகவான் பூமாதேவியால் பிரார்த்தனை செய்யப்பட்டார். அதன் பிறகு வராகமூர்த்தி சாந்தம் அடைந்தவராக மெல்லிய குரலில் கர்ஜனை செய்தபடி தமது ஒரு கொம்பால் பூமியை மேலே தூக்கி கொண்டு வந்தார். ரசாதலத்தில் இருந்து ஒரு பெரிய நீலமலை தாமரை போன்ற தூய்மையான ஒளியோடு எழுந்து வந்தது போல் இருந்தது அந்த தோற்றம். கடலிலிருந்து வெளிப்பட்டதும் வராகமூர்த்தியின் முகத்திலிருந்து மூச்சு கிளம்பியது. அந்த காற்றின் வேகத்தால் கடல் அலைகள் வானளவ பொங்கி எழுந்து விழுந்தன. அத்துளிகள் தங்கள் மேல் பட்டதால் ஜலலோகத்தில் வசிக்கின்ற மிக புனிதமானவர்களாகிய சனகாதி முனிவர்கள் மேலும் புனிதம் அடைந்தார்கள். ரசாதலத்திலிருந்து சகல உலகங்களிலும் வராகமூர்த்தியின் கர்ஜனையால் உண்டான ஓசை வியாபித்தது. அவருடைய மூச்சுக்காற்று நான்கு திசைகளிலும் சூழ்ந்து வீசியது. பூமியை தூக்கி கொண்டு நீரிலிருந்து வெளிப்பட்ட பகவானின் வேதமயமான சரீரத்தில் இருந்தபடியே சகல முனிவர்களும் பகவானை தோத்திரம் செய்தார்கள்.
பொது அறிவு, ஜோக்ஸ், ஆன்மீகம், சுற்றுலா, கம்ப்யூட்டர் கோர்ஸ், குட்டிக் கதைகள், வேலைவாய்ப்புகள், அரசு தேர்வுகளுக்கான ஸ்டடி மெட்டீரியல் போன்ற பல தமிழ் வீடியோக்களை எங்களது யூடியூப் சேனலில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் வழங்கவிருக்கும் சிறந்த வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள்.